கோபிச்செட்டிப்பாளையத்தில் தேர்தல் கண்காணிப்பு நிலைக்குழுவினர் நடத்திய வாகன சோதனையில் உரிய ஆவணம் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்ட 1,47,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையம் கொளப்பலூர் சோதனை சாவடி அருகே ராபர்ட் ரவிக்குமார் தலைமையிலான நிலை கண்காணிப்பு குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த 4 சக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தபோது பெருந்துறை கருமாண்டிச்செல்லிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் பெருந்துறையில் இருந்து கோபி வரை உள்ள கடைகளுக்கு தின்பண்டங்கள் சப்ளை செய்துவிட்டு அதில் வசூலான ரூபாய் 79,600 பணத்தை தனது வாகனத்தில் வைத்திருந்துள்ளார். அதேபோல கொளப்பலூர் சோதனை சாவடி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வந்த 4 சக்கர வாகனத்தை சோதனை செய்ததில் திருப்பூர் காட்டுவளவு பகுதியைச் சேர்ந்த உதயகுமார் என்பவர் திருப்பூரில் இருந்து கோபி வரை உள்ள கடைகளுக்கு பாமாயில் சப்ளை செய்துவிட்டு அதில் வசூலான ரூபாய் 67,400 பணத்தை வைத்திருந்துள்ளார். அடுத்தடுத்து நடத்தப்பட்ட வாகன சோதனையில் ஆறுமுகம் மற்றும் உதயகுமார் ஆகியோர் வைத்திருந்த ரூபாய் 1,47,000 பணத்திற்கு உரிய ஆவணங்கள் இல்லாததால் பணத்தை பறிமுதல் செய்த கண்காணிப்பு நிலைக்குழுவினர் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஒப்படைத்தனர்.